ஹாய், உங்கள் GJ guessing channel. இன்றைக்கி ஆல் போர்டு நம்பர், இன்றைக்கி எடுத்து வந்த ஆல் போர்டு நம்பர் எட்டு, அதுக்கு அடுத்தது ஆறு, அதுக்கு அடுத்தது மூணு, அதுக்கு அடுத்தது அஞ்சு. வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. இன்றைக்கி எடுத்து வந்த ஆல் போர்டு நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கடைசியுமே வீடியோ பாருங்கள், வீடியோ பார்த்து ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கு அடுத்தது ஏபிசி ரெண்டு நம்பர் உள்ளது. ஏபிசியில் ரெண்டு நம்பர் உள்ளது. ஏபியில் எண்பத்தி ஏழு, அதுக்கடுத்து நாற்பத்தி மூணு. பிசியில் தொண்ணூற்றி மூணு, அதுக்கு அடுத்தது இருபத்தி ஆறு. ஏசியில் எண்பத்தி ஆறு, அதுக்கு அடுத்தது ஐம்பத்தஞ்சு. ஏபிசி ரெண்டு நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கடைசியுமே வீடியோ பாருங்கள், வீடியோ பார்த்து ப்ளே பண்ணி அடிச்சுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க பெல்ப்பை கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்கள். அதுக்கடுத்து ஏபிசி சிங்கிள் போர்டு நம்பர், ஏபிசியில் சிங்கிள் போர்டு நம்பர் ஏ எட்டு, அதுக்கடுத்தது ஆறு, பி ஏழு, அதுக்கடுத்தது சைபர், சி மூ நாலு, அதுக்கடுத்தது மூணு. ஏபிசி சிங்கிள் போர்டு நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சாங்க. கடைசி மூணு வீடியோ பாருங்கள், வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்கணும் விருப்பம் கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்கள். அதுக்கடுத்தது பாஸில் பாஸில் நானூற்றி முப்பத்தி ஏழு, அதுக்கடுத்தது நானூற்றி அறுபத்தி நாலு, அதுக்கடுத்தது எட்நூற்றி எழுபத்தி மூணு, அதுக்கடுத்தது நூற்றி எண்பத்தி ஏழு. பாஸில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறோம் பெல்ப்பை கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்கள். கஷ்டப்பட்டு எடுத்து வர மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் லைக்கு மட்டும் அதிகமாக பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறோம் பெல்ப்பை கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்கள். நீங்கள் ஏன் பெல் பட்டன் அழுத்துனா நான் போகிற வீடியோ வரும், உங்களுக்கு ஒரு எனர்ஜியாக இருக்கும். அதுக்கடுத்து மூணு நம்பர் உள்ளது, மூணு நம்பர் உள்ளது அறுநூற்றி அறுபத்தி ஏழு, அதுக்கடுத்தது எட்நூற்றி எண்பத்தஞ்சு, அதுக்கு அடுத்தது எழுநூற்றி பதினெட்டு, அதுக்கு அடுத்தது முந்நூற்றி நாற்பத்தி ஏழு, அதுக்கு அடுத்தது இரநூத்தி அறுபத்தி ரெண்டு, அதுக்கு அடுத்தது ஜீரோ இருபத்தி ஏழு, அதுக்கு அடுத்தது எட்நூற்றி எழுபத்தொன்று, அதுக்கு அடுத்தது எட்நூற்றி அறுபத்தி மூணு, அதுக்கு அடுத்தது ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஆறு. மூணு நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. மூணு மணி நேரம் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. நாளைக்கு விடுமுறை, நாளைக்கு வீடியோ வராது. சனிக்கிழமை வீடியோ வரும், நாளைக்கு வீடியோ வராது, சனிக்கிழமை வீடியோ வரும். அதேமாதிரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற விருப்பம் கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்கள். அது உங்கள் சாதாரணமாக எனர்ஜியாக இருக்கும். லைக்கு நீங்களோ லைக் பண்ணுறீங்களோ அதேமாதிரி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே சூப்பராக இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், நான் பார்க்குறேன். அதுக்கடுத்து நாலு நம்பர் உள்ளது, நாலு நம்பர் உள்ளது எழுபது அறுபது. அதுக்கு அடுத்தது இருபத்தொன்று நாற்பது. அதுக்கு அடுத்தது ஐம்பத்தொம்போது நாற்பத்தி மூணு. அதுக்கு அடுத்தது பதினாலு எண்பத்தி ஆறு. நாலு நம்பரில் வின்னிங் இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கடைசியுமே வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கடைசியுமே வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கடுத்தது அஞ்சு நம்பர் உள்ளது. அஞ்சு நம்பர் உள்ளது ஐநூற்றி பதினேழு தொண்ணூற்றி மூணு. அதுக்கு அடுத்தது இரநூத்தி ஐம்பத்தெட்டு அறுபத்தி நாலு. அதுக்கு அடுத்தது தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு ஜீரோ ஆறு. அதுக்கு அடுத்தது எழுநூற்றி எழுபத்தி ஆறு நாற்பத்தி நாலு. வின்னிங் இருக்குது. அஞ்சு நம்பரில் வின்னிங் இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற பெல் பட்டன் கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்கள். ஏன் நான் பெல் பட்டன் அழுத்த சொல்கிறேன்னு, நான் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். லைக்கை மட்டும் அதிகமாக பண்ணுங்கள். எவ்வளோ லைக் பண்ணுறீங்களோ நான் பார்க்குறேன்.